Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவில்லா ஆமை. ஒரு ஊர் நடுவே உள்ள குளத்தில் ஒரு ஆமையும் இரண்டு வாத்தும் நட்பாய் பழகி வந்தனர். எப்போதும் ஒன்றாய் கூடி பேசுவதும் பின்பு அடிக்கடிக்கு சந்தித்து பேசுவதுமாய் இருந்தனர். பின்பு மூவரும் மிகவும் ஒற்றுமையாய் இருந்தார்கள். ஒரு நாள் அந்த குளத்தில் நீர் வற்றத் தொடங்கியது. அதிலிருந்த மீன்கள் எல்லாம் மடிந்து போயின. இதை கண்ட இரண்டு வாத்தும் மிகவும் மன வருத்தம் அடைந்தது. இனி என்ன செய்வது, எங்கே செல்வது என்று யோசித்தது. அதில் ஒரு வாத்துக்கு ஒரு யோசனை தோன்றியது. நாம் இனி இங்கு இருந்து பயனில்லை. நம் பக்கத்து ஊரில் ஒரு நல்ல குளம் உள்ளது. நாம் அங்கு போவோம். நீ சொல்வது சரிதான். ஆனால் நாம் இத்தனை காலம் இங்கு இருந்துவிட்டு எப்படி நாம் செல்வது? அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. நாம் வாழ்வதற்கு பல வழிகள் உண்டு. ஒரு இடத்தில் இருந்து அங்கேயே மடிய வேண்டுமா? இந்த இரண்டு வாத்து உரையாடலை கேட்ட ஆமை, நண்பர்களே, என்னை பிரிந்து போவதுதான் உங்கள் முடிவா? என்னையும் உங்களுடன் கூட்டி செல்லக்கூடாதா? தோழா, உன்னுடைய வருத்தம் புரிகிறது. என்ன செய்ய முடியும்? நாங்கள் பறவைகள், நொடியில் பறந்து செல்வோம். உன்னால் அது எப்படி முடியும்? என்னால் முடியாதுதான். நீங்கள் மனம் வைத்தால் உங்களுடன் கூட்டி செல்ல முடியும். எப்படி? முதுகில் சுமந்து கொண்டா? இல்லை, ஒரு குச்சி எடுத்து வருகிறேன். இருவரும் ஒரு முனை பிடித்து கொள்ளுங்கள். நான் என் வாயால் நடுபாகத்தை கவ்விக்கொள்கிறேன். நீங்கள் பறக்கும்போது நானும் உங்களுடன் வருவேனே. நல்ல யோசனைதான் என்றது வாத்து. இதில் ஒரு சிக்கல் இருக்கிறதே. என்னது கேட்டது ஆமை. பறக்கும்போது வாய் தவறி திறந்தால் கீழே விழ நேரிடும், உயிர் மடிந்து போகும் என்றது. அதற்கு அப்படி ஒன்றும் ஆகாது சொன்னது. எனக்கு நானே துன்பம் வர பண்ணுவனா என்றது ஆமை. பின்பு மூவரும் பறக்க ஆரம்பித்தனர். இந்த அதிசய காட்சியை பார்க்க ஆரம்பித்த ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். ஆமைக்கு இந்த நிகழ்ச்சியை கண்டு மிகவும் சந்தோஷம் அடைந்தது. இதை மனதில் வைத்து கொள்ளாமல் வெளியே சொல்ல வாயை திறந்தது. பார்த்தீங்களா, மக்கள் எப்படி என் வித்தையை பார்த்து ஆரவாரம் செய்கின்றனர். எல்லாம் என் திறமை சொன்னதும் வாய் தவறி பூமியில் உள்ள ஒரு பெரிய பாறையில் மேல் விழுந்து இறந்தது. இதிலிருந்து நாம் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன் வாயால் தனக்கு கேடு விளைவித்து நிறைய பேர் இது மாதிரி தவறான செயல் செய்கின்றனர். அதற்கு இந்த ஆமையும் கூட ஒரு உதாரணம். எனவே எதையும் செய்வதற்கு முன் பல முறை யோசித்து செயல்பட வேண்டும். இல்லாவிட்டால் இந்த அறிவற்ற ஆமை நிலைதான் நமக்கும் நேரிடும். எனவே நம் ஒரு செயலை செய்யும் போது தற்பெருமை கூடாது. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நம்ம பொறுமையாக செயல்படணும் அப்படின்னு இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you friends. This video sponsored by BuyMote. பைமோட்கான link பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா வெளியே வாங்குகிற சூப்பர் மார்க்கெட்டில் திங்ஸோட இங்கே சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் கிடைக்கிது. ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுள் கூட. வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.